நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது ATTAKAASA தமிழ் channel.
வணக்கம். இந்த இனிய மாலை பொழுதிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று நடந்த சம்பவம், அந்த சம்பவம் வந்து மிகப்பெரிய ஒரு பக்கம் அனுதாபம் என்றாலும் கூட தமிழனுக்கு நிகழ்ந்த ஒரு பேர் இழிவாக நினைக்கிறேன். அது அழிவாக நான் நினைக்கவில்லை. காலங்காலமாக ஒரு நடிகனின் பின்னால் நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். எப்போது நாம் நம்மை உணர்ந்து நாம் முன்னே வரப்போகிறோம் என்று எனக்கு புரியவில்லை. இருந்தாலும் அந்த இறந்தவர்களுக்கு என்னுடைய அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று வந்து நான் கள்ளக்குறிச்சியிலே தொல் திருமாவளவன் அவருடைய பிறந்த நாள் கவியரங்கிலே கலந்து கொண்டிருக்கும் போது தான் இந்த சம்பவம். என்னுடைய கவிதையை சுருக்கமாக முடிக்க சொன்னார்கள். முடித்துவிட்டு இரவு கிளம்பி காலையில் வந்து அப்படியே நிகழ்ச்சிக்கு வருகிறேன். இங்கே படித்த கவிஞர்கள் எல்லாமே சிறப்பான கவிதைகள் நன்றாக படித்தார்கள். அதே நேரத்தில் அவர்கள் வெளிப்படுத்திய விதம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. நான் வந்து குறை சொல்கிறேன்னு நினைக்க வேணாம். ஒரு நண்பர் சொன்னார், நம்ம பேர் தெரியல எனக்கு, நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கு, அதாவது பாடல்கள் எழுதுகிறாங்க, அவங்க பணம் சம்பாதிக்கிறாங்க, நாம் வந்து வெறும் கவிதை குஞ்சுகளாகவே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லல. நீங்கள் அதுக்கான முயற்சிகள் பண்ணணும். நம்ம சோம எழில் பொன்னுசாமி ஐயா இருக்காங்களே, அவங்களாம் என்னுடைய பாடலர் சங்கத்தில் உறுப்பினராக இருக்காங்க. அவங்க எழுதிய பாடல்கள்லாம் நான் வந்து உரிமை வாங்கி தரப்போகிறேன். வானரசனும் பாடல்கள் எழுதியிருக்காரு, எங்களுடைய சங்கத்தில் உறுப்பினராக இருக்கார், அவர் ராயல்ட்டி வாங்கிட்டு இருக்காரு. அதே போல் மு முருகேஷ் அவர் பல குழந்தை பாடல்கள் எழுதியிருக்காங்க. அதாவது மில்லியன் கணக்கில் அவருடைய பாடல் போயிருக்கு. ஆனால் அவருக்கான உரிமை தொகை அவருக்கு கிடைக்கல. அதுக்கான பணியை நான் தான் எடுத்து அந்த பாடல்களை டவுன்லோட் பண்ணி அதை பதிவிறக்கம் பண்ணி என்னுடைய யூடியூப்பில் போட்டு அதுக்கான வருமானத்தை ஈட்டி தருகிற பணியை தான் நான் வந்து இந்த பாடலாசிரியர் சங்கம் சார்பாக நான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் யாரெல்லாம் நீங்கள் பாடல் எழுதி இணையத்தில் போட்டிருக்கீங்களோ அவங்களாம் தயவுசெய்து என்னை வந்து சந்திங்க. உங்களுடைய பாடலுக்கான உரிமை தொகையை பெற்றுத் தருவதற்கு தமிழ்நாடு திரைப்பட பாடலாசிரியர் சங்கம் எப்போதும் தயாராக இருக்கிறது. நீங்கள் வெறும் பாட்டு எழுதணும், கவிதை எழுதணும், நம்மளை வந்து யாருமே மதிக்கல, நம்ம பாடல்களுக்கு வந்து ஒரு இதுவே இல்லை அப்படின்னு நீங்கள் தயவுசெய்து நினைக்காதீங்க. உங்களுடைய பாடல்களை நீங்கள் மதிச்சாதானே உங்கள் பாடல்கள் அடுத்தவங்களை போய் சேரும்.
நிறைய பேர் வந்து திரைப்படத்தில் பாடல் எழுதுவாங்க. ஆனால் அவங்க பாடல் வந்து எங்கே போய் சேர்ந்துருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். இந்த உலகம் முழுக்க ஏதோ ஒரு மூலையில் உன்னுடைய பாடல்கள் ஒலித்து கொண்டே இருக்கும். அது நமக்கு நாம் ஏதோ வந்தோம் எழுதணும் போகணும்னு அப்படி இருக்கக்கூடாது. நம்ம எழுதணுமா, நம்ம பாடல் எங்கே போய் சேர்ந்துருக்கா சேரலையா, அதுக்கான சங்கம் இருக்குல்ல, அங்கே போய் நீங்கள் அணுகணும். இப்போ சமீபத்தில் ஒரு நல்லமூர் சீனிவாசன் ஒருத்தர் வந்து எங்கள் சங்கத்தில் உறுப்பினர் ஆனார். அவர் எப்படி இருந்தாருன்னா, அதாவது போதைக்கு அடிமைப்பட்டு கடைசி காலகட்டத்தில் இருக்கார். ஆனால் நான் வந்து ஒரு 200 பாடல் எழுதியிருக்கேனே, நீங்கள் வந்து அந்த உரிமை தொகை நிறுவனத்தில் சேர்த்து விடுங்கன்னா என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்கிறார். நான் உடனே ஒரு நண்பரை அழைச்சி, இப்போ அவருக்கான காசை கொடு, அவருக்கு காசு வரும்போது உனக்கு தரேன் சொல்லிட்டு நம்ம அவரை சேர்த்து விட்டோம். சேர்த்து விட்டு ஒரு 8 மாசத்துல கிட்டத்தட்ட 7 லட்ச ரூபா வந்தது. சொன்னால் நம்புவீங்களா? 7 லட்ச ரூபா. நான் வேணா அதுக்கான ஆவணம் என் கையில் இருக்கு. ஏன்னா எழுதணுன்றது முக்கியம் கிடையாது. அதை ஒரு முறையான அதெல்லாம் நம்ம வைரமுத்துகிட்டேருந்து கற்றுக்கிட்டோம். எல்லாருமே கற்றுக்கணும். யாரும் வந்து நம்ம எழுதுறோம், இங்கேயே இருக்கிறோம், நம்மளை யாரும் மதிக்க மாட்டேன்றாங்க, நமக்கான அது சொல்லக்கூடாது, புலம்பக்கூடாது. அதுக்கான நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்கணும். இப்போ நானும் இந்த வானரசன்லாம் நாங்கள் 40 ஆண்டு கால நண்பர்கள். என்னுடைய உழைப்பு என்னன்னு தெரியும். நான் வந்து அரைக்கம்பத்தில்னு ஒரு தொகுப்பு வெளியிட்டேன். அது மாநில அளவில் முதல் பரிசு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வாங்குது, கொடுக்குது எனக்கு. அதே மேடையில் தான் மு. முருகேஷ் வந்து ஹைக்கூக்காக பரிசு வாங்குறாரு. நம்ம முயற்சிகள் தான். இப்போ அவரு இருக்கிற அதே மேடையில் தான் நானும் இருக்கேன், வானரசன் இருக்கிற அதே மேடையில் தான் நானும் இருக்கேன். நம்ம முயற்சிகள், நம்மளுடைய பாடல்களை எங்கே போய் கொண்டு போய் சேர்க்கணும். வெறும் கவிதை எழுதுனா மட்டும் போதாது, அதை பாடல்களாக மாற்றுங்க. ஏன்னா இப்போ இணைய வழி வந்து திரைப்படம் தான் எழுதணும்னு அவசியம் கிடையாது. இணைய வழி இருக்குது, காணொலி, யூடியூப் இருக்குது. நீங்கள் உங்கள் பாடல்களை ஒரு இசையமைப்பாளரை வச்சு அது ஒரு மெட்டமைச்சு ஒருத்தர் நல்லா பாடுற. இப்போ இங்கே ஒருத்தர் பாடினார் கள்ளக்குறிச்சியிலேருந்து வந்து, அவர் பேர் என்ன? அவர் வந்து அப்புறமா என்ன சந்திக்கணும். நீங்கள் நல்ல ஒரு குரல் வளம், உங்களுக்குள்ளே நல்ல குரல் வளம் உள்ள ஒரு மனிதர் இருக்காரு. நீங்களே மெட்டமைங்க, அவரை கூப்பிட்டு பாட வைங்க, அதை ஒரு யூடியூப்ல போடுங்க, அப்புறம் என்னை வந்து பாருங்க. அதுக்கான நான் உரிமை தொகையை நான் பெற்றுத்தரேன். நீங்கள் அதாவது வீட்டில் உட்காந்துனே சம்பாதிக்கலாம். அப்படி ஒரு வாய்ப்புகளை நான் வந்து உருவாக்கி தருவேன். அதனால யாரும் தயவு செய்து புலம்பாதீங்க. அதே போல் வந்து கவிதை எழுதுறது வந்து நம்ம அவர் அதே நண்பர் தான் சொன்னார், நாங்கள் 60 வரியில எழுதிட்டோன்னு. ஏன் ஒரே ஒரு வரியில எழுதி புகழ் வாய்ந்த கவிஞர்கள்லாம் இல்லையா? கணியன் பூங்குன்றன் இல்லையா? யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு கொன்றைவேந்தர் எழுதின ஔவையார் ஒரே வரியில தானே எழுதினாங்க. நாலடியாரில் இது 4 வரியில எழுதி புகழ் பெற்றவங்க இல்லையா?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ATTAKAASAM தமிழ் channel.
நீங்க ஏன் 4 வரியில எழுதக்கூடாது? கவியரங்கமே 4 வரியில வைங்க.
கவியரங்கம் 4 வரியில வைங்க. உரத்த சிந்தனை வந்து ஒரு கவிதை போட்டி வச்சுது, 4 வரியில இருக்கணும், வைர வரி கவிஞர்னு உங்களுக்கு நாங்கள் விருது கொடுக்குறோம், நீங்கள் கவிதை போட்டியில் கலந்துக்கங்கன்னு ஒரு போட்டி வச்சாங்க. உரத்த சிந்தனை, கவிதை உறவு, அப்புறம் கண்ணதாசன் பதிப்பகம். அதில் வந்து ஒரு 500 கவிதை வந்திருந்தது. 500 கவிதையில் 50 கவிதையை தேர்ந்தெடுத்து இது மாதிரி பொது அரங்கத்தில் ஒட்டிடுவாங்க. எந்த கவிதைக்கும் எழுதுனவனுடைய பேர் இருக்காது, அதுக்கு எண் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஒரு வாக்குச்சீட்டு கொடுப்பாங்க. உள்ளே வரவங்க வந்து அந்த வாக்குச்சீட்டு எந்த கவிதை நல்லா இருக்கோ அந்த வாக்குச்சீட்டில் எண் எழுதி போடணும். அப்படி போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட கவிதை வந்து என்னுடைய கவிதை. 4 வரி தான். திருவல்லிக்கேணியில் நடந்த மத கலவரத்தை பற்றி நான் எழுதின ஒரு 4 வரி கவிதை. இந்த கலவர களத்தில் செருப்புகள் மட்டும் ஒன்றாக கிடந்தன, மனிதர்கள் பிரிந்து பிரிந்து என்ற கவிதை. ஏன் நீங்கள் 4 வரியில எழுதக்கூடாது? ஒருத்தவங்க ஒரு ஐயா வந்து மைக்கை பிடிச்சி சொல்லிகிட்டே இருக்கார், நீங்கள் வந்து குறைவாக படிங்க, குறைவாக படிங்க, நேரம் இல்லை, நேரம் இல்லை. நேரத்தை பார்த்து நம் கவிதைகளை குறைத்து படித்தால்தான் நீங்கள் வந்து வெற்றி பெற முடியும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நான் ஏதோ உங்களை வந்து குறை சொல்கிறேன் அப்படிலாம் இல்லை, நேரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கணும். எப்போ நம்ம மாற்றத்துக்கு உட்படுறோமோ அப்போ தான் நம்ம வெற்றிக்கு வந்து தயாராக இருக்கணும்னு அர்த்தம். இந்த வாய்ப்பை எனக்கு உருவாக்கி தந்த நம்ம வானரசன் அவர்களும் தமிழ்நாடு சங்க கூட்டமைப்பு அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஊரசன் மற்ற எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.